தனுசு ராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் தனுசு ராசி தனுசு லக்னத்தில் பிறந்த பெண்கள் இப்படி தான், இதை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி முதன்முறையாக நீங்கள் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தனுசு அப்படிங்கிறது காலபுருஷ தத்துவத்தின் 9வது வீடு, பாக்கியஸ்தானம், வீட்டின் அதிபதி குரு பகவான். குரு பகவான் அப்படிங்கிறவர் தனகாரகன், புத்திரகாரகன்னு சொல்லுவாங்க. வீட்டின் அதிபதி குரு பகவான் அப்படிங்கிறதால உங்களுக்கு இந்த தனுசு ராசியில் தனுசு லக்னத்தில் பிறந்த பெண்கள் நேர்மையானவர்களாக இருப்பாங்க. சாஸ்திர சம்பிரதாயங்களுக்கு மதிப்பளிக்கக்கூடியவங்களாகவும் ஆன்மீகம் அதிகமாக நாட்டம் இருக்கும். இந்த இடத்துல மூலம் நட்சத்திரம் 4 பாதங்கள் இருக்கும், பூராடம் நட்சத்திரம் 4 பாதங்கள் இருக்கும், உத்திராடம் 1 பாதம் இருக்கும். பொதுவாகவே தனுசு ராசி தனுசு லக்னத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் ஒரு நல்ல தோற்றப்பொழிவு இருக்கும். உயரம் கொஞ்சம் குறைந்தவங்களாக இருந்தாலுமே கொஞ்சம் பூசனார் போல இருப்பாங்க. முகத்தில் ஒரு தெய்வீக தன்மை இருக்கும். பெரும்பாலானோருக்கு முகத்தில் ஒரு தெய்வீக தன்மை இருக்கும். யார்கிட்டையும் அதிகமாக பேச மாட்டாங்க. எடுத்த உடனே இம்மிடியட்டாக ஒருத்தவங்க கிட்ட பழக மாட்டாங்க. வார்த்தைகளை ரொம்பவே அளந்து பேசக்கூடியவங்களாக இருப்பாங்க. ரொம்பவே க்ளோஸாக இருக்கவங்க கிட்ட ரொம்ப நல்லா பேசுவாங்க. அதே சமயத்தில் ரொம்ப தாராள குணமும் இருக்கும். இவங்களை பொறுத்த வரைக்கும் நல்ல நிர்வாகி அப்படின்னு சொல்லலாம். நிர்வாகத்திறன் நல்லாவே இருக்கும். அது குடும்பத்துலேயும் சரி, வேலை பார்க்கக்கூடிய இடத்துலையுமே சரி, தன்கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு குடும்பத்தையோ நிர்வாகத்தையோ சிறப்பாக நடத்தக்கூடியவங்களாக இருப்பாங்க. தனுசு ராசியில் இருக்கக்கூடியவங்க மேக்சிமம் தன்மானமாக இருப்பாங்க. வைராகியம் இருக்கும். கோபம் கொஞ்சம் கூடுதலாகவே இருக்கும். பட்டுன்னு வெளிப்படையாக பேசக்கூடியவங்களாக இருப்பாங்க. தன்னுடைய முயற்சியால் பணம் சம்பாதிக்கக்கூடிய எண்ணம் அதிகமாக இருக்கும். என்னதான் ஹஸ்பண்ட் வந்து ஒரு வேலையில் இருந்தாலுமே தானுமே பார்ட்டிசிபேட் பண்ணி தன் முயற்சியால் பணம் சம்பாரித்து குடும்பத்தை காப்பாற்றக்கூடியவங்களாக இருப்பாங்க. தனக்கு ஒரு அவமானம், ஒரு பழிச்சொல் வந்துருச்சு அப்படின்னா அந்த பக்கமே போகவே மாட்டாங்க. அது உறவுகளாக இருந்தாலும் சரி, வேலை பார்க்குற இடமா இருந்தாலும் சரி, தன் மதிப்பு உடையவங்களாக இருப்பாங்க. சுய மரியாதைக்கு அதிகமாக முக்கியத்துவம் கொடுப்பாங்க. எதையுமே வெளிப்படையாக பேசுகிறதால அது குடும்ப உறவுகளில் கூட ஒரு பகையோ, வேலை பார்க்கக்கூடிய இடத்துலையும் ஒரு எதிர்ப்புகளும் பகையும் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. தாயார் மேலே ரொம்ப பாசமாக இருப்பாங்க. அந்த தாயாரால் சில கருத்து வேறுபாடுகளை சந்திக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. மாமியார் கூடவும் ஒரு நல்ல அந்யோன்யம் இருக்கும், பாசம் இருக்கும். ஆனால் மாமியாரால் கொஞ்சம் பிரச்சனையும் அனுபவிக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. இவங்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணைவர் எப்படி அப்படின்னு முக்கியமாக பார்க்கும் பொழுது வாழ்க்கை துணைவர் உங்களை நேசிக்கக்கூடியவங்களாக தான் இருப்பாங்க. சில பேருக்கு சின்ன வயசுலேயே ஒரு காதல் ஏற்பட்டு பிரேக்கப் ஆகிட்டு திருமணம் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த ராசி அப்படிங்கிறது உபய ராசி, இரட்டை ராசி அப்படிங்கிறதால திருமணத்தில் காதல் திருமணம் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது, காதல் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய ஜாதகத்தில் சுக்கிரன் அமர்ந்திருக்கக்கூடிய இடத்த பொறுத்து உங்களுக்கு காதல் சக்ஸஸ் ஆகிறதோ இல்லை ஃபெயிலியர் ஆகிட்டு திருமணம் பண்ணுறது போன்ற விஷயங்கள்லாம் ஏற்படும். திருமணம் கூட பெரும்பாலானோருக்கு சில பாதிப்புகளை ஏற்படுத்தியிருக்கும். குடும்ப வாழ்க்கையில் பிரச்சனையை உண்டு பண்ணிடுது. ஏதோ ஒரு வகையில் பிரிந்திருக்கக்கூடிய சூழ்நிலையோ இழப்புகளை சந்திக்கக்கூடிய சூழ்நிலையோ ஏற்படுது.
அதே போல் உங்களுடைய சுய ஜாதகத்தை பொறுத்து தான். பொதுவாக சொல்லும் பொழுது வாழ்க்கை துணைவரோடு நல்ல அந்யோன்யம் இருக்கும். வரக்கூடிய வாழ்க்கை துணைவர் வந்து ஆன்மீகத்தில் ஈடுபாடு கொண்டவராகவும் நல்ல புத்திசாலியாகவும் தந்திரமானவராகவும் இருப்பார். எதையுமே எடுத்த உடனே வெளிப்படையாக நம்பவே மாட்டார். அதை ஆய்ந்து அறியந்து அதுக்கப்புறமா தான் நம்புவார். தனுசு ராசி பெண்களை பொறுத்த வரைக்கும் வெளிப்படையானவர்கள், வெளிப்படையாக எதையுமே பேசக்கூடியவங்க, எல்லாத்தையுமே ஈஸியாக நம்பிடுவாங்க. ஆனால் இவங்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணைவரை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் எதையுமே வந்து சந்தேக கண்ணோடு பார்த்து அதுக்கு ஒரு தீர்வு கண்டுபிடிச்ச பிறகு தான் அதை நம்பக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஏழாம் பாவகத்தில் ஒரு பாவகிரகம் இருந்து ஏழாம் இடம் பாதிப்பாக இருந்தால் மட்டும்தான் இவங்களுக்கு குடும்ப வாழ்க்கை பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா இவங்களுடைய வாழ்க்கை சிறப்பாகவே இருக்கும். அதே போல் கணவரை ரொம்பவே நேசிக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க பெரும்பாலான பெண்கள். அதில் சில பிரச்சனை பிரிவுகள் வரும்பொழுது மீண்டும் சேரணும் அப்படிங்கிற ஆதங்கத்தோடு முயற்சி பண்ணக்கூடியவங்களும் இந்த தனுசு ராசி பெண்களாக தான் இருப்பாங்க. அந்த சைட்லேருந்து இவங்களுக்கு எஃபெக்ட் கிடைக்கலனா கூட தொடர்ந்து முயற்சி பண்ணக்கூடியவங்களாகவே இருப்பாங்க. இந்த தனுசு ராசியில் பிறந்த பெண்கள் உடல் ரீதியான உபாதைகள்னு பார்க்கும் பொழுது யூட்ரஸ் ப்ராப்ளம், மூட்டு வலி போன்ற விஷயங்கள் இவங்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள், வாயு கோளாறு பிரச்சனைகள்லாம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. உணவு விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும். இவங்களை பொறுத்த வரைக்கும் பிள்ளைகள் வகையில் ஒரு பிரச்சனையை சந்திச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஏதோ ஒரு பிள்ளையால் மன வருத்தம் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். மற்ற விஷயத்தில் அதே பிள்ளைகளால் இவங்களுக்கு ஆதாயம் இருக்கும், பாதுகாப்பு இருக்கும். ரெண்டாவது குழந்தையால் ஆதாயம் பாதுகாப்பு ஏற்படலாம். ஒரு குழந்தையால் மட்டும் ஒரு மன வரினஸ் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே போல் ஒரு கல்வியில் ஆர்வம் உடையவங்களாக இருப்பாங்க. கல்வியை ரொம்பவே கான்சன்ட்ரேஷன் பண்ணுவாங்க. நிறைய பேர் வந்து ஆசிரியர் இல்லை கல்வி சம்பந்தமான நிறுவனங்களில் வேலை பார்க்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. அக்கௌண்ட்ஸு, நிர்வாகம்லாம் இவங்களுக்கு ஒரு சிறந்த தொழிலாக இருக்கும். கம்ப்யூட்டரு, மருத்துவத்துறையிலையுமே கூட தனுசு ராசி பெண்கள் சிறப்பாக செயல்படுறாங்க. தனுசு ராசி பெண்களை பொறுத்த வரைக்கும் காலபுருஷ தத்துவத்தின் 9வது வீடாக இருக்கிறதால இவங்களுக்கு பொதுவாகவே பல்வேறு பாக்கியங்கள் இயற்கையாகவே அமைஞ்சிரும். அதாவது குழந்தை பாக்கியம், திருமண பாக்கியம், சொத்துக்கள் இது எல்லாமே ஏதோ ஒரு வகையில் திருமணத்துக்கு பிறகு அமையிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. வண்டி வாகனங்கள் அமையிறது. ஒன்று பிள்ளைகளாலேயோ இல்லை கணவராலேயோ ஒரு சொத்து சேர்க்கை ஏற்படுறதுக்கு இவங்களுக்கு அதிகமாகவே வாய்ப்பு இருக்குது. இவங்களை பொறுத்த வரைக்கும் நேர்மையாக இருக்கணும். இவங்கக்கிட்ட பொய் சொல்கிறது, மாற்றி பேசுகிறதெல்லாம் இவங்களுக்கு பிடிக்காத விஷயம். யாராவது ஒருத்தவங்க பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுடைய நட்பையோ உறவையோ இம்மீடியட்டாக கட் பண்ணக்கூடியவங்களாக இருப்பாங்க. எதையுமே வெளிப்படையாக பேசணும். சீக்கிரமாக ஒருத்தவங்க கிட்ட பழக மாட்டாங்க. அப்படி பழகிட்டா அவங்களுக்கு உண்மையாக இருப்பாங்க. ரொம்ப அதிகமாக பேசிகிட்டே இருக்க மாட்டாங்க. டைம் வேஸ்ட் பண்ண மாட்டாங்க. நேரத்தை வந்து ரொம்ப சிக்கனமாக நல்ல விஷயத்துக்காக செயல்படுத்தக்கூடியவங்களாக இருப்பாங்க. இந்த தனுசு ராசி பெண்களுக்கு கோபம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். வீம்பு வைராக்கியம்லாம் அதிகமாக இருக்கும். அதனால் சில பிரச்சனைகளை அடையக்கூடியவங்களாக இருப்பாங்க.
இதை மட்டும் மாற்றிக்கிட்டா சிறப்பான பலன் உங்களுக்கு இருக்கும். தனுசு ராசியில் மூலம் நட்சத்திரம் இருக்கும். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க பிறந்த உடனே கேது தசை, கேது தசை 7 வருஷம். அது முதல் பாதத்தில் பிறக்கிறவங்களுக்கு 7 வருஷம் இருக்கும். நான்காம் பாதமாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு 1.5 வருஷம் 2 வருஷம் தான் இருக்கும். அதாவது அதனுடைய இருப்பு தசை குறைவாக தான் இருக்கும். உடனே உங்களுக்கு சின்ன வயசுலேயே சுக்கிர தசை வந்துடுது. இது 20 வருஷம். அதனால் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு காதல் போன்ற விஷயங்கள் படிக்கிற வயசுலேயே வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதில் நீங்கள் ரொம்பவே கவனமாக இருக்கணும். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பொதுவாகவே திருமண வாழ்க்கையில் ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கும், இல்லை ஒரு கருத்து வேறுபாடோ வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் திருமண பொருத்தம், வெறும் ஒரு ஜாதக பொருத்தமோ பார்க்காம வெறும் நட்சத்திர பொருத்தம் ஒரு பெயர் பொருத்தம் மட்டும் பார்த்து திருமணம் பண்ணாமல் ஒரு ஜாதகம் பார்த்து ஒரு கட்ட பொருத்தம் பார்த்து திருமணம் பண்ணுறது ரொம்பவே நல்லது. மூலம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் ஆன்மீகத்தில் அதிக ஈடுபாடு இருக்கும். சில நேரத்தில் ஒரு பட்டற்ற தன்மை கூட ஏற்படும். இதே போல் இந்த தனுசு ராசி பெண்களை பொறுத்த வரைக்கும் ஒரு ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக இருப்பாங்க. இதுவே உங்களுக்கு சில நெகட்டிவிட்டியை ஏற்படும். வேலை செய்கிற இடத்துலையும் சரி, குடும்ப உறவுகள்லையும் சரி. அதனாலேயே சில பேருக்கு மாமனார் மாமியாரால் பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு பொதுவாகவே இந்த தனுசு ராசி பெண்களை பொறுத்த வரைக்கும் தனுசு குரு அப்படிங்கிறது எதுலேயுமே ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக அப்ரோச் பண்ணக்கூடியவர், எதையும் வெளிப்படையாக பேசிடுவார். அதே மீன குரு கொஞ்சம் பேசக்கூடிய, யோசித்து பேசக்கூடியவர். அதுக்கும் இதுக்கும் இதான் வித்தியாசம். நெருப்பு ராசி அப்படிங்கிறதால கோபம் கூடுதலாகவே இருக்கும். பட்டில் அடித்த மாதிரி முகத்தில் அடித்த மாதிரி பேசிடுவாங்க. அதனால் வேலை செய்கிற இடத்துலையும் குடும்ப உறவுகளாலையும் சில பாதிப்புகளை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும். இவங்களை புரிஞ்சு கொள்ளவே முடியாது. இவங்களை வந்து ஈஸியாக மற்றவங்க புரிஞ்சிக்கவே மாட்டாங்க. இவங்க நல்லவங்களாக தான் இருப்பாங்க. ஆனால் அதிகமாக வெளிப்படையாக யார்கிட்டையும் பேசாமல் இருக்கிறதால இவங்களை வந்து ஒரு ஈகோ படித்தவங்க, இவங்க கர்வம் உடையவங்க அப்படின்னு சொல்லிட்டு மற்றவங்க நினைக்கக்கூடியவங்களாகவே இவங்க இருப்பாங்க. இவங்க நல்லவங்களாக இருந்தாலுமே மற்றவங்க வந்து இவங்களை தப்பாக நினைக்கிறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இந்த பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களை பொறுத்த வரைக்கும் மேக்ஸிமம் எஜுகேஷ்னலில் டாப் லெவலுக்கு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது இவங்களுக்கு. அதே போல் காதல் போன்ற விஷயங்களும் ஏற்படுறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க திருமண வாழ்க்கை கொஞ்சம் தாமதமாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக ஜெயிக்கணும் அப்படிங்கிறதுக்காக போராடக்கூடியவங்களாக இருப்பாங்க. கண்டிப்பாக ஜெயிக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஒரு விஷயம் முடிவு பண்ணிட்டாங்க அப்படின்னா அதை சாதிக்கக்கூடியவங்களாகவே இருப்பாங்க. யோசிச்சுக்கிட்டே இருக்க மாட்டாங்க. ஏதாவது ஒன்று முடிவு பண்ணி அந்த விஷயத்தில் இறங்கிட்டாங்க அப்படின்னா ஒன்றுக்கு ரெண்டு விஷயத்தில் கூட அனுபவம் பெற்று சாதிக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. பொதுவாகவே இவங்க ஒரு வேலைக்கு போகல அப்படின்னாலுமே இவங்க ஒரு பிஸ்னஸ் பண்ணணும் அப்படிங்கிற எண்ணங்கள் இருக்கும். அதில் அவங்க ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புமே இருக்குது. ரகசியம் காக்கக்கூடியவங்களாகவே இந்த தனுசு ராசி பெண்கள் இருப்பாங்க. ஒருத்தவங்க வந்து இவங்களை நம்பி ஒரு விஷயத்த சொல்லிட்டாங்க அப்படின்னா அதை மற்றவங்க கிட்ட சொல்லவே மாட்டாங்க. இவங்களை நம்பி நீங்கள் எந்த ஒரு ரகசியத்தையுமே சொல்லி வைக்கலாம். இது வந்து மேக்சிமம் இதில் சில பேர் இருக்கலாம். ஆனால் வந்து பொதுவாக நிறைய பேர் வந்து இவங்களுடைய ரகசியத்தை மற்றவங்க கிட்ட சொல்லவே மாட்டாங்க. தன்னுடைய ரகசியத்தையுமே வெளியே யார்கிட்டயும் சொல்லவே மாட்டாங்க. ரொம்ப க்ளோஸாக இருக்காங்க அப்படின்னா மட்டும்தான் அவங்கக்கிட்ட சொல்லுவாங்க. அதே மாதிரி பிள்ளைகள் மேலேயும் தன்னுடைய வாழ்க்கை துணைவர் மேலேயும் அதிகமாக பாசம் வச்சுருப்பாங்க. ஒரு பிள்ளையால் மட்டும்தான் இவங்களுக்கு பிரச்சனையே வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வாழ்க்கை துணைவரும் சில விஷயத்தில் இவங்களுக்குள்ள பேச்சுவார்த்தை, ஏதாவது சண்டை சச்சரவுகள், கருத்து வேறுபாடு வர வாய்ப்பு இருக்குது. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கோபம் அதிகமாக இருக்கும். கோபத்தை கட்டுப்படுத்தினா நல்லாயிருக்கும். ஆனால் வந்து தனுசு ராசி பெண்களை பொறுத்த வரைக்கும் போல்டாக இருப்பாங்க, தைரியசாலியாக இருப்பாங்க. மற்றவங்களுக்கு உதவணும் அப்படிங்கிற எண்ணம் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். உத்திராடம் நட்சத்திரத்தில் சுக்கிரன் அமர்ந்திருந்தால் உங்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொஞ்சம் டிலே பண்ணக்கூடியதாக இருக்கும். ஸோ மொத்தத்தில் தனுசு ராசி பெண்களை குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா உங்ககிட்ட இருக்கக்கூடிய கோபம், வெளிப்படைத்தன்மை இதுதான் உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும். இது உங்களுக்கு ப்ளஸ் பாயிண்ட்டும் இருக்குது. வெளிப்படையாக இருக்கும் பொழுது இந்த காலகட்டத்தில் குறைவான ஆட்கள் தான். அதுலேயும் இந்த தனுசு ராசி பெண்கள் வெளிப்படைத்தன்மையோடு இருக்கிறது ரொம்பவே சிறப்பு. எதையுமே வெளிப்படையாக பேசுகிறது நல்லது தான். மனசுலேயே வச்சுட்டு பழி வாங்குறதை விட வெளிப்படையாக பேசிட்டு அப்படியே விட்டுட்டு போகிறது சிறப்பான அமைப்பு. அந்த வகையில் தனுசு ராசி பெண்கள் சிறப்பானவர்களே இருப்பாங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். தனுசு ராசி பெண்கள் உங்கள் வாழ்க்கையில் சீரும் சிறப்போடும் செல்வ செழிப்போடும் வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். நன்றி.